மணம் வீசிக்கொண்டிருக்கும் நண்பகல் வேளையில் இந்த மாணவ செல்வங்களை எல்லாம் காண்பதில் பெரும் மகிழ்ச்சியும் உவகையும் ஆனந்தமும் கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்வு இந்த கோவை மாநகரத்தில் சிறப்புக்கும் பெருமைக்கும் உரிய இந்த குனியமுத்தூர் பகுதியை சேர்ந்த NS பதின்மம் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாக திருக்குறள் திருப்பணிகள் நுண் பயிற்சி வகுப்பு தொடக்க நிகழ்வு, தொடக்க விழா இனி தொடரும் 30 வாரங்களுக்கு. இந்த நிகழ்வின் மைய நோக்கம் நினைவாற்றல் பயிற்சி சிறக்க, உங்கள் கல்வியின் தரம் மேலோங்க, வாழ்க்கையில் சரியாக தடம் பதிக்க, நம்மை உருவாக்க கிடைத்த ஒரு அரியதோர் வாய்ப்பு. இந்த வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் இன்று கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் முதலில் இறைவனுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். அந்த அரிய வாய்ப்பினை மிகச் சீரிய தலைமை சிறப்பான முறையில் வழங்கிக் கொண்டிருக்கும் இந்த பள்ளியின் முதல்வர் பொறுப்பை அலங்கரிக்கும் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய முதல்வர் திருமதி ஆஷா மேரி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி அவர்களோடு துணை முதல்வர் பொறுப்பை அலங்கரிக்கும் சகோதரி மல்லிகா எதுவுமே மணக்கணும் அப்படியே அந்த செயலால், தகுதியால், நம் திறமையால் நாம் சாதனையாளர்களாக மிளிர வேண்டும் என்றால் அது நம்மைக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும். தடம் பதித்து நடப்பவன் மனிதன், தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்று சொல்வார்கள். நீங்கள் எல்லாம் மாமனிதர்களாக உருவாக வேண்டும். அந்த பெரிய ஆற்றல் மிக்க செயல் உங்களை எல்லாம் உருவாக்குவதற்காக உங்களுக்காக அலும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு எல்லோரும் இல்லை இருந்தாலும் அவர்களுக்கு அதை கேட்க வேண்டும். அவர்களுக்கெல்லாம் ஒரு மனமார உங்களை கரவொலியை பாராட்டுகளாக தெரிவித்துக் ஏனெனில் நானும் ஒரு ஆசிரியர். கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலம், கால் நூற்றாண்டு காலம் இந்த பாரத மாநில வங்கி பள்ளியில் உங்களுக்கு சிலருக்கு தெரிந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வகுப்பு அந்த பள்ளியில் 5000 8000 மாணவர்கள் பயின்றார்கள். மொத்தம் 25 ஆண்டு காலம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட லட்சம் மாணவர்களுக்கு மேல்.
முதல்வர் சொன்னதைப் போல அந்த உள்ளங்களில் விதைக்கும் வாய்ப்பு, அறம் சார்ந்த கருத்துக்களை, பெரியோர்கள் விட்டு சென்ற கருத்துக்களை, திருக்குறள் கருத்துக்களை, ஆன்றோர் மொழிந்த கருத்துக்களை எல்லாம் விதைத்திருக்கின்றேன். அந்த வாய்ப்புக்கு கிடைத்தது என்னவோ அந்த வாய்ப்பு எனக்கு உலகமெல்லாம் சென்று, உலகமெல்லாம் சென்று உலக மக்களுக்கெல்லாம் பல நாடுகள். நான் கடந்த மாதம் கூட குவைத் நாட்டில் தமிழ்ச் சங்கம் தொடங்கி வைத்தேன். துபாய் நாட்டில் தமிழ் சங்கம் தொடங்கி வைத்தேன். மலேசியா கோலாலம்பூரில் தொடங்கி வைத்தேன். இதெல்லாம் எனக்கு தமிழ் தந்த வாரம், தமிழ் தந்த வாரம். நம்மால் முடியும். ஆற்றல் மிக்க நல்ல உணர்வாளர்கள் உரிய இடத்துக்கு உரியதை எடுத்துச் செல்வார்கள். இறைவன் நல்லதை தேர்ந்தெடுத்த முத்துக்களாக ஒவ்வொருவரையும் செய்கின்றார். இங்கு நீங்கள் அந்த முத்துக்களாக இருக்கிறீர்கள், உங்களை நான் பார்க்கிறேன். திருக்குறள் ஒரு ஒப்புயர்வற்ற ஒரு நூல். ஏனோ தானோ என்று பார்த்துவிட்டு கடந்து செல்வதற்கான நூல் அல்ல. அதனுடைய முக்கியமான கருத்து என்று சொல்லும்போது மிக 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 சிறப்பான ஒரு குறளை மட்டும் சொல்லுகின்றேன். ஒரே குறள். பிறப்புக்கும் சொல்லுங்க, யாருக்கு தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய் தொழில் வேற்றுமையான். அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு தக்கவாறு அந்த சிறப்பு வேறுபடுமே தவிர பிறப்பால் அனைவரும் சமம். எண்ணி பார்த்தா ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஒரு பேக்கரி கடை வச்சிருக்க, அடுமனை வச்சிருக்கிறான், அந்த தொழில் அதான் அவர் தான் சொல்லுவோம், அந்த அளவுக்கு மதிப்பு. ஒரு வண்டி இழுத்துக் கொண்டு செல்கிறார், உழைப்பாளி வண்டி இழுக்கிறாரு, அதான் சொல்லுவோம். ஒரு செருப்பு தைத்துக் கொண்டிருக்கிறார், செருப்பு தைக்கிற தொழில் அதான் சொல்லுவோம், அதான் நமக்கு கிடைக்கும். நல்லா படித்த ஒரு உயர்நிலைக்கு வந்துட்டாரு, ஒரு அலுவலகத்தில் இருக்கிறாரு, அலுவலகத்தில் இருக்கிறார், அந்த இது கிடைக்கும். ஒரு மருத்துவர் ஆயிட்டாருங்க, நீங்களே யாராவது மருத்துவர் ஆறீங்க சொல்லும்போது அந்த மரியாதை எப்படி இருக்கும்? சிறப்பு தானே? சரி, அதே பொறியாளர் ஆகலாம், அரசியல் துறையில் போகலாம், நீதிபதி ஆகலாம், எப்படி வேணாலும் வரலாம். அந்த தொழில் செய் தொழில் வேற்றுமையால் சிறப்புகள் கூடும், உயர்ந்து கொண்டே போகும். ஆனால் பிறப்பால் அனைவரும் சமம். இந்த நிகழ்ச்சியில் பாருங்க, அழைத்ததில்ல பார்த்தேன் இரண்டு சொற்கள், வையம் தழைக, குறள் நெறி பரவட்டும். என்ன ஒரு வார்த்தை பாருங்க, புரியுதா? கிடைத்த கரிய வாய்ப்பு. செவிக்கு கல்வி மூன்று வகைப்படும். கல்வி மூன்று வகைப்படும். இயல்பாக நம் ரத்தத்தில் ஊறியது, பிறந்த உடனே நமக்கு இருக்கிறது இயற்கை அறிவு, இயற்கை கல்வி இல்லையா? கல்வி அறிவின் மூலம் கிடைப்பது கேள்வி ஞானம், கல்வி, படிப்பு, பள்ளியில படிக்கிறோம், கல்லூரியில் படிக்கிறோம், அது எல்லாமே கல்வியால் கிடைக்கக்கூடிய அறிவு. சரியா?
ஒரு செயல் மூலம் நாம் அனுபவித்து பட்டு அறியும் அறிவு பட்டறிவு. ஆக அறிவின் மூன்று நிலை: இயற்கை அறிவு, கல்வி அறிவு, பட்டறிவு. சரிதானே? இந்த மூன்று விதமான அறிவை தரக்கூடிய நிலையில தான் சிந்தனையை தூண்டி பார்க்கும்போது வையம் தலைக்கணும். வையம்னா இந்த உலகம். 850 கோடி மக்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த 850 கோடி மக்கள்ல நீயும் நானும் இருக்கின்றோம். உண்டா இல்லையா? ஒருத்தர் நம்ம இல்லைன்னா கூட அந்த சதம் என்று சொல்லக்கூடிய சதவீதம் சொல்றோம் இல்லையா, பர்சன்டேஜ் அழகாக குறைஞ்சிடும். உண்டா இல்லையா? மேத்ஸ் படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஆக நாம் எல்லோரும் இணைந்ததுதான் இந்த சமூகம். இது தலைமை. இந்து இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்டின் இருக்கிறாங்க, உண்டா இல்லையா? நம் சுவாசம் ஒன்றாகி காற்றாகும் போது இனம் என்ன, மதம் என்ன, ஒரு பூமி மீது தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன ஒரு சிறப்பு பாருங்க. அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் வளர்ச்சித்துறை கோவை மாவட்டத்தின் துணை இயக்குநர் பொறுப்பை அலங்கரிக்கும் அன்பால் அனைவரையும் கட்டு போட்டு ஆற்றலால் வெளியேறும் திருமதி அன்புக்கரசு இங்கு வருகை தந்திருக்கின்றார். என்ன சிறப்பு பாருங்க. பள்ளியின் முதல்வர் பொறுப்பை அலங்கரித்துக் கொண்டு வழிநடத்தி செல்லக்கூடிய ஆஷா மேரி, கிறிஸ்துவத்தை சார்ந்தவர். இதையெல்லாம் எடுத்து எழுதி கொண்டிருக்கும் திருக்குறள் அன்வர் பாட்ஷா, நான் உங்களோட இருக்கின்றேன் பாருங்க. என்ன ஒரு கௌரவம், என்ன ஒரு கௌரவம். வள்ளுவன் வாக்கு வருகிறது, வள்ளுவம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மேடையில் ஏறி எனக்கு அது தெரியும், இது தெரியும், 100 குறள் தெரியும், 200 குறள் தெரியும், 1000 குறள் தெரியும் என்பதற்கு அல்ல திருக்குறள். அது வாழ்க்கையை முழுவதுமாக படம் பிடித்து காட்டுகிறது. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு முறை எனும் 1330 குறள் அப்படியே புரட்டி பாருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தடம் பதிப்பது போல புரட்டி போடும். பக்கங்களை புரட்டுவது அல்ல கல்வி, நம்மையே புரட்டி போடுவதாக அமைய வேண்டும். அதுதான் கல்வி. இது சொன்னதற்காக ஒரே ஒரு சிந்தனையை தூண்டுவதற்காக ஒரு குறள் மட்டும் வித்திட்டு செல்கின்றேன் உங்கள் உள்ளத்தில். இந்த எண்ணை நீங்க மறக்கக்கூடாது. மந்திர சொல் என்பதை போல மந்திர எண், காந்த சக்தி உள்ள ஈர்ப்பு தரக்கூடிய அந்த மூன்று எண் ஒரே எண் தான், 666. இது 6 நாள் ஆகும் இதெல்லாம் சொல்ல, 6 நாளே ஆகும். 666, 666. சரியா? அந்த குறள் என்னன்னு சொல்றேன். ஆனா சொல்வதற்கு முன்பு ஒரு சின்ன கதை சொல்லணும்.
கதையெல்லாம் யானை
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
வந்துச்சு, புலி வந்துச்சு, கரடி வந்துச்சுன்னு கரடியோட கதையெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. நடந்த பதிவை தான் சொல்லுவேன். நடந்தது பாரிஸ்ல நடந்த ஒரு செய்தி.
சொல்லுங்க.
உண்மையா நடந்ததுமா தெரிஞ்சுக்கிடுங்க, அதுக்காக சொல்றேன். தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம், தெரிஞ்சுக்கணும். ஒரு முறை ஒரு போட்டி நடத்தினாங்க.
கரெக்டாக தான் இருக்காங்க.
அவங்க ஏதாவது ஒரு போட்டி நடத்தி பரிசு கொடுப்பாங்க. பரிசு எவ்வளவு தெரியுமா? 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 5 லட்சம் ரூபாய் பரிசு. பெரிய தொகை உண்டா இல்லையா? யாருக்குமே ஆசை இருக்குமா இல்லையா? விருப்பம் இருக்கும். இதே அந்த பரிசு 5 லட்சம் எல்லாம் ஒருத்தருக்கு கிடைக்குதுன்னு சொன்னா மவனே வாங்காம விடக்கூடாது ஒரு எண்ணம்.
ம்.
அதான் என்னையா போட்டி, அதை சொல்லுங்க முதல்ல. அது தெரிஞ்சாதானே நம்ம தயாராக முடியும். என்ன போட்டின்னு சொன்னா அறிவிக்கிறாங்க. அது ஒரு பொது தளம், ஓப்பன் கிரவுண்ட் சொல்லக்கூடிய பொது வெளியில இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இடத்துல அவங்க வந்து மேல எல்லாமே அந்த டெக்னாலஜி வந்துருச்சுங்க, தொழில்நுட்பம் எல்லாமே அந்த இதில் வச்சிடறாங்க. போட்டி என்னன்னு சொன்னா கை தட்டுற போட்டி.
சும்மா ம்.
ஆஹா, கை தட்டுனா 5 லட்சமா?
சிரிச்சோட கூட என்ன சொல்றீங்க அது?
சார் இப்பவே தட்ட ஆரம்பிச்சிடறோம் இல்லையா?
ம்.
தெருவுல போறவங்க எல்லாம் போட்டியில கலந்துக்கிறேன், எல்லாம் பேர் கொடுத்துட்டாங்க. இது நடந்த உண்மையுமா? ஒரு நாள் அறிவிக்கிறாங்க. அந்த நாள் வந்து சரி வந்து எல்லாரும் போட்டிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. மாலை நேரம் அங்க எல்லாருமே போட்டி வந்து கிட்டத்தட்ட அந்த அரங்கம் முழுவதும் 10,000 20,000 பேர் மேல இருக்கும். பெரிய அரங்கம், எல்லாம் நிறைஞ்சு மக்கள் தலை எண்ண முடியாத அளவு கூட்டம். எப்படியாவது கை தட்டி தானே பேசுறதோ படிக்கிறதோ எழுதுறதோ சுமக்கிறதோ எந்த வேலையும் கிடையாது.
ஸ்கூல் பேச்சில் ஸ்கூல் தட்டுச்சு.
சும்மா
தட்டிட்டே இருந்துட்டு 5 லட்சம் வாங்கிட்டு போகலான்னு. சரி, போட்டி தொடங்கிடுச்சு. அவங்க மேல எல்லாம் அந்த விளக்கு இது மாதிரி வச்சுட்டாங்க. சரியா? அதை தெரியுமே, ட்ரோன் மாதிரி சொல்றோம் இல்லையா, சுழலும் ஒளிப்பட கருவி, அது அப்படியே வரும். கை தட்டும் நேரம் தொடங்கி விட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சரியான ஒரு நேரம் மாலையில 6 மணி 7 மணி சொல்லி நேரம் வந்து சரி தொடங்குங்கன்னு சொன்ன உடனே கை தட்ட தொடங்குறாங்கம்மா. அத்துணை பேரும் கை தட்டுறாங்க. தட்டுறாங்க, சத்தம், ஊரே எங்க இதாக வெடிப்பது போல சத்தம். எல்லாரும் எத்தனை பேர் தட்டுறாங்க, தட்டுறாங்க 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 தட்டுறாங்க, தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷம் 20 நிமிடம், 20 நிமிடம் ஆகும்போது அங்க என்ன ஆயிடுச்சு, பாதி சத்தம் குறைஞ்சிருச்சு, பாதி ஓசை குறைந்து விட்டது.
சத்தம் வந்துச்சு.
25 30 40 மணித்துளி ஆச்சு, அவ்வளவுதான். அதுல பாதி போயிடுச்சு. 50 மணித்துளி 55 மணித்துளி, அவ்வளவுதான். பார்த்தா ஏதோ அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் தான் சத்தம் வருகிறது. இது சுத்தி கொண்டே இருக்கு. எங்க சத்தம் வருகிறது அங்க போய் அது ஒளிப்பட கருவி நிக்குது.
ஆட்டோனா
இங்க போனா அங்க வந்து இப்படி சுத்திட்டு இருக்கா. கடைசியில் என்னாச்சு, ஒரு இடத்துல வரும்போது 1 மணி நேரம் 10 மணித்துளி ஆயிடுச்சு. 2-3 பேர் தான் தட்டிட்டு இருக்காங்க. அடுத்து 1 மணி நேரம் 20 மணித்துளி, கிட்டத்தட்ட எல்லாம் அந்த 2 பேர் எப்படியாவது வாங்கிடணும்னு பார்த்து 4 பேர் தட்டிட்டு இருந்தாங்க. அதுல 2 பேர் குறைஞ்சிருச்சு. கடைசியில பார்த்தா 1 மணி நேரம் 20 மணித்துளிகள். கஷ்டம் தானே, 1 மணி நேரம் 20 நிமிஷம் அவனே கட்டியே சரியா? ஆனால் அடித்துக் கொண்டே சத்தம் அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்போ அந்த ஒருத்தர் மட்டும் தான், ரெண்டு கை மட்டும் தான் அடிச்சுட்டு, அவ்வளவுதான், வேற வழி இல்லை. அவன் அங்க போனவன் நின்றுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம். அவனை யாருதான் அவன் 5 லட்சம் ரூபாய் கைதட்டி வாங்கி போக போறான், அந்த முகத்தை கொஞ்சம் காட்டுங்க. விளக்கு ஒளி வெள்ளத்தில் வருகிறது. எல்லாம் வருகிறது, பார்க்கிறாங்க. யார் அந்த ரெண்டு அந்த கை தட்டினவர் எழுந்து நில்லுங்கன்னு சொன்னா ரெண்டு பேர் எழுந்து நிற்கிறாங்க. இருவரா? என்னப்பா ரெண்டு பேர் நிக்கிறீங்க? ஒருவருக்கு வலது கை இல்லை, இன்னொருத்தருக்கு இடது கை இல்லை. அந்த கைகள் இல்லாதவர்களை நம்ம ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் வேண்டாம்? நினைச்சு பாருங்க. வலது கை இல்லாதவன் இடது கையாலும், இடது கை இல்லாதவன் வலது கையாலும் தட்டி கொண்டே இருந்திருக்கிறார்கள். தன்னம்பிக்கை முடியும், என்னால் முடியாவிட்டால் அவனை யாருனால முடியும்? அவ்வளவு பெரிய எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணிய திண்ணியராக பெரிய அந்த மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே தெளிவு வேண்டும். உன்னால சாதிக்க முடியும், நீ சாதிக்காவிட்டால் யாரால் முடியும்? அந்த 666வது குறள் அது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு குறளையும் ஒவ்வொரு தகவல் புதைந்து கிடக்கிறது. அது வாய்ப்பு இருக்கும்போது நானும் பயிற்சிக்கு வருவேன், நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஐயன் பண்ண மாட்டாரா தசை?
நல்லதோர் வாய்ப்பு.
தசை பண்ண மாட்டாரா?
மாணவ செல்வங்கள் 1330 குறள்களை மனனம் செய்வதற்கு இலகுவாக பயிற்சி அளிக்கிறதுக்கு பயிற்சி வகுப்புக்கே இந்த பள்ளியிலிருந்து தொடங்கிறது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, இதுல மனனம் செய்த 1330 குறள்களுக்கும் பயிற்சியின் முடிவில் அரசு சான்றிதழ் கிடைக்கப்பெறும்.
என்னைய என்னைய.
அது மட்டுமல்ல, தமிழக அரசின் 1330 குறள் மனனமா சொல்றவங்களுக்கு 15,000 ரூபாய் ரொக்க பரிசோடு உங்களுக்கு சான்றிதழோடு முதல்வர் கரங்களால் கிடைக்கும். அதை நம்ம துணை முதல்வர் அவங்க, துணை இயக்குனர் அவர்களும் முதல்வர் நம்ம எல்லாம் இருந்து உங்களுக்கு சிறப்பு செய்யறதுக்கு கோவை மாவட்டத்துக்கு கிடைத்த அரியதோர் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவோம். இனி தொடரும் காலகட்டத்தில் ஒவ்வொரு முறை இதற்கு வாய்ப்பை மட்டும் யாரும் இழந்துடக்கூடாது. வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கல்வியில் நினைவாற்றல் பெறுங்கள். நீங்க இன்ஜினியரிங் சப்ஜெக்டா இருக்கலாம், பொறியியல் துறையா இருக்கலாம், அறிவியல் துறையா இருக்கலாம், எந்த துறையா இருந்தாலும் உங்களால் உங்களை மெருகேற்றிக் கொண்டு வாழ்வில் சிறக்க, ஒளிர, மிளிர மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி அனைவரும் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய் ஞானம் பெற்று நலமும் வளமும் பெற்று மேலோங்கி வர கோவை மாவட்டத்தின் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பான வாழ்த்துக்களை உரித்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா.